Arimalam பேரூராட்சி வார்டு 9 காமராஜபுரம் கலையரங்கம் அமைத்தலுக்கு 7 லட்சம் தந்திருக்கிறார். என்னுடைய நிதி விளங்கியம்மான் கோயில் அருகில் சுகாதார வளாகம் மற்றும் போர்வெல் அமைப்பதற்கு 10 லட்சம் ஒதுக்கி இருக்கிறேன். 10 ஆண்டுகளிலே நாட்டுக்கு என்ன நல்ல திட்டத்தை தந்திருக்கிறார்? நினைவில் இருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை சொல்லுங்க. வேலை இல்லாமை குறைந்திருக்கிறதா? விலைவாசி குறைந்திருக்கிறதா? எந்த விலை குறைந்திருக்கிறது? நான் எல்லா விலைகளையும் சொல்லவில்லை, சுருக்கமாக ஒரு இரண்டு விலைகளை சொல்கிறேன். கச்சா எண்ணெய் விலை குறைந்திருக்கிறது, ஆனால் பெட்ரோல் விலை உயர்ந்திருக்கிறது. இது எப்படி இருக்குன்னா, தேங்காய் விலை குறைஞ்சா தேங்காய் எண்ணெய் விலை குறையணுமா கூடுமா? தேங்காய் எண்ணெய் குறைஞ்சா, தேங்காய் விலை குறைஞ்சா தேங்காய் எண்ணெய் விலை கூடுமா குறையுமா? குறையும். கச்சா எண்ணெய் விலை குறைந்திருக்கிறது, ஆனால் பெட்ரோல் விலை உயர்ந்திருக்கிறது. ஏன்? பல பேருக்கு இந்த செய்தி புரியல. காரணம், கச்சா எண்ணெய் விலை மீது modi அரசு வரி போடுகிறது. அந்த வரிக்கு வரி போடுகிறார்கள். நீங்க வரியை கேள்விப்பட்டிருக்கீங்க, வரிக்கு வரியை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. வரிக்கு பேரு ஆங்கிலத்துல டாக்ஸ், வரிக்கு வரிக்கு பேரு செஸ். ஆக பெட்ரோல் விலையை குறைக்க முடியாது என்ற அர்த்தம் அல்ல, டீசல் விலையை குறைக்க முடியாது என்ற அர்த்தம் அல்ல. கச்சா எண்ணெய் விலை குறைந்த போது நிச்சயமாக பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க முடியும். ஆனால் modi அரசு அதை விரும்பவில்லை. மாறாக வரி போட்டு வரிக்கு வரி போட்டு ஆண்டுக்கு 2.5 லட்சம் கோடி ரூபாயை உங்கள் வியர்வையை ரத்தத்தை உறிஞ்சுகிறார்கள். 2.5 லட்சம் கோடி ரூபாய். இந்த 2.5 லட்சம் கோடி ரூபாய் உங்களுடைய பணம். வரி போட்டு வரிக்கு வரி போட்டு அவர் உறிஞ்சுகிறார் என்றால் இந்த அரசு இருக்க வேண்டுமா போக வேண்டுமா? சரி, அதை விடுங்க. பெட்ரோல் விலையை. மருந்து கடை எங்க இருக்கீங்க இந்த ஊர்ல? மருந்து கடைக்கு போங்க. போன வருஷம் வாங்கின அதே மருந்து இந்த வருஷம் என்ன விலைன்னு கேளுங்க. சராசரியாக இந்தியா முழுவதும் 20-30% மருந்து விலை உயர்ந்திருக்கிறது. மருந்தை ஏன் கட்டுப்படுத்த முடியல இவரால? சட்டம் இருக்கு, அதிகாரம் இருக்கு, நாடாளுமன்றம் இருக்கு. மருந்து விலையை ஏன் கட்டுப்படுத்த முடியல? இப்ப இந்தியாவுடைய மிகப்பெரிய மருந்து கம்பெனி என்ன பண்ணியிருக்கான்னா, தேர்தல் பத்திரத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு கோடிக்கணக்கில் நன்கொடை கொடுத்திருக்கான். எங்க இருந்து வந்துச்சு அந்த பணம்? மருந்து விலையை கூட்ட வேண்டியது, வருமானத்தை கூட்ட வேண்டியது, அதுல ஒரு கணிசமான பகுதியை தேர்தல் பத்திரம்னு ஒரு 3 மந்திர திட்டம். அந்த தேர்தல் பத்திரத்துல அவருக்கு 8,000 கோடி ரூபாய் கார்பரேட் முதலாளிகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் பத்திரத்துல நன்கொடையா தந்திருக்காங்க. உச்ச நீதிமன்றம் தலையிட்டு இந்த தேர்தல் பத்திரம் செல்லாது என்று சொல்லாமல் போயிருந்தால் இந்த விஷயமெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. ஆக மருந்து விலை கூடியிருக்கு, எல்லா விலைகளும் கூடியிருக்கு. நான் எல்லாரையும் கேட்கிறேன், யாராவது ஒரு விலை குறைஞ்சிருக்குன்னு சொல்லுங்க. கேஸ் விலை என்னம்மா? நாங்க ஆட்சியை விட்டு போகும்போது 400 ரூபா, இன்னைக்கு என்ன விலை? 1100 ரூபா. உங்களுக்கு 100 ரூபா சலுகை கொடுக்குறாங்களா? 1100 ரூபா. ஏன் 400 ரூபா 1100 ரூபா ஆகுது? ஆக modi அவர்கள் விட்டு சென்றது ஒரு சொத்து, அது விலைவாசி உயர்வு. இன்னொரு சொத்து என்ன? வேலை இல்லாம. யாருக்கு வேலை கிடைக்குது? உங்க வீட்டுல வேலை தேடுற ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள இல்லையா? படித்த மாணவர்கள் இல்லையா? படித்த இளைஞர்கள் இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லையா? ஏன் வேலை கிடைக்கல? காரணம், ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குறேன்னு சொன்னார். அதைத்தான் முதலமைச்சர் சொல்றார், வாயிலேயே வடை சொல்றாருன்னு. வாயிலேயே வடை சொல்றாரு. இங்க அடுப்புலதான் வடை சுடுவாங்க, இவர் வாயிலேயே மாவை போட்டு எண்ணெயை போட்டு வடை சுட்டு சாப்பிடுறாரு. இது வாயில வடை சுடுறங்கிறத நான் இப்பதான் கேள்விப்பட்டேன். ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்குனாரா? இன்னைக்கு பட்டதாரி மாணவர்கள் மத்தியிலே 42% வேலை இல்லாமை. எங்க போனாலும் ஒரு நாளைக்கு ஒரு குடும்பமாவது நேரில் சந்திச்சு அல்லது தொலைபேசியில பேசி, என் பிள்ளைக்கு வேலை வேணும், என் மகளுக்கு வேலை வேணும், எங்கேயாவது வேலை வாங்கி கொடுங்க, வேலை வாங்கி கொடுங்க. வேலை எங்கே இருக்கு? modi ஆட்சியிலே எங்கே வேலை உருவாகி இருக்கிறது? ஐடி கம்பெனியில மட்டும் மறந்துடாதீங்க, ஐடி கம்பெனியில 2023 மட்டும் 2 லட்சம் வேலை வாய்ப்புகளை குறைத்திருக்கிறார்கள். 2 லட்சம் பேரை வீட்டுக்கு அனுப்பி இருக்கிறார்கள். வேலை வாய்ப்பு கூடவில்லை, வேலை வாய்ப்பு உயரவில்லை, வேலை வாய்ப்பு குறைந்திருக்கிறது. அதே நேரத்துல மத்திய அரசுல மட்டும் 30 லட்சம் இடங்கள் காலியாக இருக்கின்றன. 30 லட்சம் teacher, nurse, doctor, typist, peon, driver, இளநிலை உதவியாளர், எழுத்தர், 30 லட்சம் இடங்கள் காலியாக இருக்கின்றன. ஏன் இந்த 30 லட்சம் இடங்களை பூர்த்தி பண்ணல அவரு?
30 லட்சம் இடங்களை பூர்த்தி செய்திருந்தால் 30 லட்சம் குடும்பங்கள் பிழைத்திருக்குமா இல்லையா? ஆக நானே சொல்றேன்னா, இந்த ரெண்டு விஷயத்துக்காகவே modi அரசு போக வேண்டும். நீங்கள் ஆண்டது போதும். நீங்கள் விட்டு சென்ற சொத்து இருக்கிறத, வேலை இல்லாமை, விலைவாசி உயர்வு போதும். அந்த சுமையை நாங்கள் தாங்கிக் கொள்கிறோம், நீங்க வீட்டுக்கு போங்கன்னு இந்த நேரத்துல கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். modi அரசு தமிழ்நாட்டுக்கு வஞ்சனை செய்திருக்கிறது. எப்படி சொல்றேன்? நீங்க ஒரு ரூபா வரி கொடுக்குறீங்க, ஏழைகளும் வரி கொடுக்கறாங்க. ஜிஎஸ்டி வரி இருக்கே, எந்த பொருளை வாங்கினாலும் வரி. பணக்காரர்கள் தான் வரி கொடுக்கறாங்கன்னு நினைக்காதீங்க, ஏழைகள் தான் மிக பெரும்பகுதி வரி கொடுக்கறாங்க. இப்ப 140 கோடி மக்கள்ல ஏழை மக்கள் நிறைய வரி கொடுக்கறாங்க. வருமான வரி கட்டாம இருக்கலாமே ஒழிய ஜிஎஸ்டி வரி கட்டுறீங்க, பெட்ரோல் வரி கட்டுறீங்க, டீசல் விலை கட்டுறீங்க. அந்த வரி tamilnadu மக்கள் கொடுக்கிற ஒரு ரூபா வரியில 29 காசு தான் மத்திய அரசு நமக்கு தருது. நமக்கிட்ட வசூலிக்கிறது ஒரு ரூபா, திருப்பி தர்றது 29 காசு. உத்தரப்பிரதேசம், வடநாட்டில் இருக்கிற உத்தரப்பிரதேசத்துக்கு அந்த மக்கள் ஒரு ரூபா தந்தாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி தர்றது 2 ரூபாய் 72 காசு. நமக்கு 29 காசு, அவங்களுக்கு 272 காசு. அவர்களுக்கு கூட கொடுப்பதை பற்றி எனக்கு பொறாமை கிடையாது. நம்மை விட அது பின்தங்கிய மாநிலம், கொஞ்சம் கூட கொடுக்கட்டும். ஆனால் நமக்கு தர வேண்டிய நியாயமான பங்கை தந்துவிட்டு அவர்களுக்கு கொஞ்சம் கூட கொடுத்தா அர்த்தம் இருக்கு. நமக்கு 29 காசு, அவங்களுக்கு 10 மடங்கு மேலாக 272 காசுன்னா அது வஞ்சகம் இல்லையா? தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கவில்லையா? சரி, சென்னையில வெள்ளம் வந்துச்சு, தூத்துக்குடியில வெள்ளம் வந்துச்சு, தொலைக்காட்சியில பார்த்தீங்க. 3 நாளைக்கு உணவு கிடையாது, தண்ணீர் கிடையாது, மின்சாரம் கிடையாது. பேரிடர் நிதி என்று டெல்லியில ஒரு நிதி இருக்கு. நான் நிதியமைச்சராக இருக்கும்போதுதான் அந்த நிதியை உருவாக்கினோம். ஏராளமான கோடி இருக்கு. அந்த பேரிடர் நிதியில நிதி கேட்டு, நிவாரணம் கேட்டு முதலமைச்சர் பல முறை கேட்டிருக்கிறார், பல முறை எழுதியிருக்கிறார், நேரிலே சந்தித்து கேட்டிருக்கிறார். ஆனால் டிசம்பர் மாதம் வெள்ளத்துக்கு பேரிடர் நிதியிலிருந்து இன்று வரை 4 மாசங்கள் ஆகிவிட்டன, ஒரு காசு கூட தரல. ஏன்? எதுக்கு பேரிடர் நிதி? குஜராத்ல மட்டும் பேரிடர் வந்தா உடனே நிதி கொடுக்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு வந்தா ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாரு? இது தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறார். தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய வஞ்சகம். இந்த வஞ்சகத்துக்காக, இந்த வஞ்சகத்தை ஒழிப்பதற்காக கை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்ப திராவிட முன்னேற்ற கழக அரசு இங்க 3 ஆண்டுகளாக ஆட்சி செய்கிறது. முத்தான திட்டங்கள், கொஞ்சம் அமைதியா இருங்க. முத்தான திட்டங்கள், முத்திரையான திட்டங்கள். ஒன்று ரெண்டை சொல்கிறேன். 1,15,00,000 குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை மு.க. ஸ்டாலின் வந்த பிறகு தருகின்ற திட்டம். புதுமை பெண் திட்டம், நம்முடைய பெண் குழந்தைகள் கல்லூரியிலே படிக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு 2,73,000 பெண் குழந்தைகள் கல்லூரியிலே படிக்கிறார்கள். அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை. நம்முடைய பிள்ளைகள் காலையிலே பசித்த வயிற்றோடு பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது என்பதற்காக காலை சிற்றுண்டி திட்டம். 23 லட்சம் குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் காலையிலே சிற்றுண்டி உண்கிறார்கள். இந்த திட்டங்கள் எல்லாம் தொடர வேண்டுமா வேண்டாமான்னு நீங்க தான் முடிவெடுக்கணும். இந்த திட்டம் வேண்டுமா வேண்டாமா? இந்த திட்டம் வேண்டும் என்றால், இந்த திட்டம் இடையூறு இல்லாமல் நடைபெற வேண்டும் என்றால், கடுமையான நிதி நெருக்கடிக்கு இடையே இந்த திட்டங்களை தொடங்கி நடத்துகிறாரே மு.க. ஸ்டாலின், அவருக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த தேர்தலிலே கை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக ஒரு வார்த்தை நான் கேட்கிற, யாராவது பதில் சொல்லுங்க. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை எந்த அரசு கொண்டு வந்தது? அந்த காங்கிரசின் சார்பிலே நாங்கள் உறுதி கூறுகிறோம், congress ஆட்சி வந்து 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை அமல் செய்யும் போது நாள் சம்பளம் இனி 400 ரூபாய், 400 ரூபாய் நாள் சம்பளம். கல்வி கடனை யார் தந்தது? இப்ப யாருக்காவது கல்வி கடன் கிடைக்குதா? கல்வி கடனை தந்தது congress அரசு. ஆனா 10 வருஷம் வேலை இல்லை, வேலை இல்லைன்னா சம்பளம் இல்லை, சம்பளம் இல்லாம கடனை கட்ட முடியாது. பல மாணவர்கள் என்னை சந்தித்து குமுறி இருக்கிறார்கள், ஐயா கடனை கட்ட முடியல, கெட்ட நோக்கம் இல்லை, வேலை இல்லை, சம்பளம் இல்லை, எப்படி நாங்க கடனை கட்டுறது? அப்பா அம்மா விட்டு அண்டா குண்டா எல்லாம் எடுத்துக்கிட்டு போறாங்க, வீடை ஜப்திக்கு நோட்டீஸ் கொடுக்கறாங்க. நாங்கள் உறுதி சொல்லியிருக்கிறோம், congress ஆட்சி அமைந்தவுடன், congress தலைமையிலே ஆட்சி அமைந்தவுடன் அசலும் வட்டியும், அசல் அல்லது வட்டி தவணை தவறி இருந்தால் அனைத்து கல்வி கடன்களையும் ரத்து செய்வோம் என்று அறிவித்திருக்கிறோம்.